அவரது ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. இது இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைத்திற்கும் அரசராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, கிறிஸ்து அரசர் பெருவிழாவினை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் இஸ்ரவேலுடைய அந்த முந்தைய வரலாற்றை பார்த்தோம் என்றால், யாவே இறைவன் தான் அவர்களுடைய கடவுளாகவும் அரசராகவும் இருக்கின்றார். ஆனால் அந்த இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று இறைவாக்கினரிடம் கேட்கின்ற போது, எலிசா இறைவாக்கினரிடத்தில் சொல்கின்ற போது, அந்த சமயத்திலே அவர் சாமுவேலிடத்திலே கேட்கின்ற போது சாமுவேல் சொல்கின்றார், இதோ இறைவன் தான் உங்களுடைய அரசராக இருக்கின்றார் என்று சொல்கின்ற போது, இல்லை, எங்களுக்கு கட்டாயமாய் ஒரு அரசன் வேண்டும் என்று ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய இறை வாக்கியங்களிலே நாம் காண முடியும். முதல் அரசனாக சவுல் திருவுழு திருப்பொழிவு செய்யப்படுகின்றார். அதனை தொடர்ந்து அரசர்கள் அவரை ஆள்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லா இடத்திலும் ஜனநாயகம் ஆட்சி புரிகின்ற வேளையிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கின்ற இந்த சமயத்திலே கிறிஸ்து அரசர் பெருவிழாவினை நாம் ஏன் கொண்டாடுகின்றோம் இல்லையா? கரெக்டா? எல்லா நாட்டிலும் நீங்க இப்ப பார்த்தோம்னா இந்த அரசு உரிமை தொன்று தொட்டு வரக்கூடியது இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இல்லையா? அப்படி இருக்கின்ற போது கிறிஸ்து அரசர் பெருவிழா அவசியமா? ஏன் அவசியம்? ஏன் நினைக்கிறீங்க அவசியமா? அவசியம். ஏன் அவசியம்? சரி, இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவுடைய வரலாற்றை நாம் பார்த்தோம் என்றால், இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அந்த முதல் உலக போர் முடிவுற்றிருக்கக்கூடிய அந்த சமயத்துல இன்னும் பல்வேறு நாட்டிலே, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலே கிறிஸ்துவை மறந்து தனிப்பட்ட அரசனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், கிறிஸ்து தேவையில்லை என்கின்ற ஒரு நிலைக்கு அந்த நாட்களிலே தள்ளப்பட்ட அந்த சமயத்தில் தான் கிறிஸ்து தான் உலகின் அரசராக இருக்கின்றார். இன்றைய அந்த முதல் வாசகத்திலே நாம் கேட்டது போல அவரது ஆட்சி முறைமை என்றும் உள்ளதாகும், அதற்கு முடிவே இராது, அவரது அரசு அழிந்து போகாது என்று அந்த வார்த்தைக்கு ஏற்ப கிறிஸ்து தான் உலகினுடைய அரசராக இருக்கின்றார் என்பதனை மீண்டுமாக நினைவுபடுத்தப்பட வேண்டும் என்பதற்காக திருத்தந்தை இந்த விழாவினை அறிவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவானது பிறகு இந்த திருவழிபாட்டின் ஆண்டின் இறுதி வாரத்தில், ஏனென்றால் நாம் இந்த கடைசி ரெண்டு மூணு வாரமா பார்த்தோம்னா ஆண்டவருடைய இரண்டாம் வருகை எப்படி இருக்கும், அதற்காக நாம் எவ்வாறு தயாராக இருக்கின்றோம் என்கின்ற போது அந்த ஆண்டவர் இயேசுதான் அரசராக இருந்து நடத்தியிருப்பார். மத்தேயு நற்செய்தியில இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நடுத்தீர்வையின் போது என்ன நடக்கும் என்று சொல்கின்ற அந்த நிகழ்விலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே அப்படி பார்க்கின்ற போது கிறிஸ்துவே நடுவராக இருந்து நடத்தியிருப்பார் என்கின்ற அந்த விதத்துல கிறிஸ்து தான் அரசர். அதன் காரணமாகத்தான் திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறை அனைத்திற்கும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து, கிறிஸ்து அரசர் என்கின்ற விழாவினை கொண்டாடுகின்றோம். அதே போலவே நாம் பார்த்தோம் என்றால் லூக்கா நற்செய்தியிலே முதல் அதிகாரத்துல இயேசுனுடைய பிறப்பை பற்றி கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன போது அவர் சொன்ன வார்த்தை இதுதான். முப்பத்தி மூன்றாம் வசனம், முப்பத்தி ரெண்டுல இருந்து படிக்கலாம். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தை
கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார்.
ஆம், அவர் தாவீதின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்பதை நாம் காண்கின்றோம். மீண்டுமாக லூக்கா நற்செய்தியினுடைய அந்த இறுதியிலே நல்ல கள்ளன் ஒரு நடக்கக்கூடிய உரையாடலில் நாம் காண்கின்றோம். நல்ல கள்ளன் என்ன சொல்கின்றார்? ஆண்டவரே, நீ ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூறும் என்று சொல்கின்ற போது இயேசு சொல்வார், இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று. ஆகவே அத்தகைய விதத்திலே இயேசு என்றென்றும் தலைவராக ஆட்சி செலுத்துகின்றார் என்பதை தான் இந்த விழா நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஒரு முறை நெப்போலியன் வந்து மிக பெரிய மாவீரன் என்று போற்றப்படுகின்றவர். பல்வேறு அரசுகளை எல்லாம் கைப்பற்றி அந்த வெற்றியின் மமதையிலே இருந்த அந்த சமயத்துல அவன் சொல்கின்றான், உலகிலேயே அசைக்க முடியாத மாமன்னர்கள் மூன்று பேர். ஒன்று மகா அலெக்சாண்டர், மற்றொன்று நெப்போலியனாகிய நான், மூன்றாவதாக நாசரேத்து இயேசு என்று அவர் சொல்கின்றார். அதன் பிறகு மீண்டுமாக அந்த வாட்டர்லூ என்கின்ற இடத்துல போரிலே அவர் தோற்று போனார் என்பது வரலாறு நமக்கு தெரியும். அதன் பிறகு அவர் சொல்வார், என்னுடைய அரசும் சாம்ராஜ்யமும் நிலையற்றது. அதுபோல மகா அலெக்சாண்டர் தோன்றினான், ஆனால் இன்று அவருடைய எலும்பு கூட எங்கே இருக்கின்றது என்பது தெரியாது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக என்றென்றும் அரசராக இருந்து ஆட்சி செலுத்தியவர் நாசரேத்து இயேசு கிறிஸ்து மட்டுமே. நாங்கள் எல்லாம் கத்திகளையும் போர் வாள்களையும் கொண்டு எங்களுடைய அரசை விரிவாக்கினோம். ஆனால் இயேசுவோ தன்னுடைய அன்பினாலும் அமைதியினாலும் தன்னுடைய அரசாட்சியை விரிவு செய்தார். உலகெங்கும் அவருடைய ஆட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும், எங்களுடைய ஆட்சி முடிவுற்றுவிடும் என்று அந்த மாவீரன் நெப்போலியன் சொன்னதாக வரலாறு சொல்கின்றது. ஆகவே அப்படி பார்க்கின்ற போது இவருடைய அரசு ஒரு வித்தியாசமான அரசு, அன்பின் அரசு, அமைதியின் அரசு. இவருடைய மாட மாளிகை எதுவென்றால் எது? அவர் பிறந்த இடம் எது? மாட்டுத் தொழுவம். அதே போலவே அவருடைய முடி, முடிதான் அரசனுக்கு ஒரு அடையாளம். இயேசுவுக்கு இருக்கக்கூடிய முடி என்ன முடி? முள் முடி. அவருடைய சிம்மாசனம் சிலுவை. ஆகவே சிலுவையை சிம்மாசனமாக, முள் முடியை தன்னுடைய முடியை சூடா மன்னனாக இருக்கக்கூடியவர் தான் இயேசு. அவர் இன்றைய அந்த நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக பிலாத்துவோடு இருக்கக்கூடிய உரையாடலிலே சொல்கின்ற போது, அங்க பிலாத்து அரசனாக இருக்கின்றார், யூதரின் அரசன் என்று இயேசுவை அவர் சுட்டி காட்டுகின்றார். இறக்கின்ற அந்த சமயத்திலும் ஐ என் ஆர் ஐ என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் அதுதான், இயேசு கிறிஸ்து யூதர்களின் அரசன் என்கின்ற அந்த அர்த்தத்தை அவன் உணர்ந்து கொள்கின்றான், பிரகடனப்படுத்துகின்றான். இன்றும் சிலுவையிலே அந்த வார்த்தை என்றுமே இருக்கின்றது, ஐ என் ஆர் ஐ. ஆகவே அந்த விதத்தில் அவருடைய ஆட்சி மிக அழகாக இயேசு அந்த உரையாடலிலே சொல்கின்றார். என்னென்ன? என்னுடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றதல்ல, மாறாக உண்மைக்கு சான்று பகர்வதே எனது பணி, இதற்காகவே நான் உலகிற்கு வந்தேன் என்று சொல்கின்றார். அதே போலவே நாம் யோவான் செய்தியில பதினான்காம் அதிகாரத்திலே பார்த்தோம் என்றால் தோமாவிடத்திலே சொல்கின்ற போது இயேசு சொல்வார், நானே வழியும் உண்மையும் உயிருமாய் இருக்கின்றேன் என்று யோவான் செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயின்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. ஆகவே அவர்தான் உண்மையாக, அவர்தான் வாழ்வாக, இயேசுதான் நம்முடைய வழியாக இருக்கின்றார். ஆகவே அந்த விதத்துல அந்த இயேசுவை நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலே அரசனாக, நம்முடைய பணி வாழ்விலே இயேசுவை அரசனாக, நம்முடைய குடும்ப வாழ்விலே இயேசுவை அரசனாக கொண்டு வாழ்கின்றோமா? அப்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய ஊரிலே கூட இயேசுதான் அரசராக இருக்க வேண்டும். உண்மையிலுமே அப்படி இருக்கின்றாரா? பல சமயங்களிலே நம்முடைய சுயநலத்தால் நான் தான் நான் தான் எல்லாம் என்று குடும்பத்திலே அதிகாரம் செலுத்துகின்றவர்களாக இருக்கின்றோம். ஆகவே யோசித்து பார்ப்போம். இயேசு நிறைவான அரசராக இருக்கின்றார். ஏசாயா ஏசாயாவின் புத்தகத்துல அந்த நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளார் என்கின்ற அந்த வசனங்களிலே நாம் பார்த்தோம் என்றால், ஏசாயாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே நாம் காண்கின்றோம். ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஒரு ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார், ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும், அவர் திருப்பெயரோ என்ன? வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர்.
ஆலோசகர், வலிமை இறைவன், தந்தை, அமைதியின்.
இதெல்லாம் தான் அவருடைய டைட்டில். வியத்தகு ஆலோசகர். நமக்கு ஆலோசகராக பார்த்தீங்கன்னா உளவியல் ஆலோசகர்கள் என்று நிறைய பேர் ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, குடும்ப பிரச்சனையை தீர்க்கின்றவர்களாக கவுன்சிலர்ஸ், உளவியல் ஆலோசகராக இருக்கின்றார். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலோசகர், வியத்தகு ஆலோசகர் யாரு? இயேசு கிறிஸ்து. ஆகவே உணர்ந்து கொள்வோம், அவரிடத்திலே ஆலோசனை பெறுவோம். வலிமை மிகு இறைவன் அவரே, என்றுமுள்ள தந்தையும் அவரே. அவர் எத்தகைய அரசர்? அமைதியின் அரசர். ஆகவே உணர்ந்து கொள்வோம், நம்முடைய வாழ்விலும் இயேசுவை அரசராக ஏற்றுக்கொண்டு உண்மைக்கு சான்று பகர்கின்றவர்களாக நாம் இருக்கக்கூடிய இடத்திலே உண்மையும் நீதியும் அமைதியும் நிலைநாட்டுகின்றவர்களாக வாழ அருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.